அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ஆதி பிரணவ யோக ஞான சித்தரின் பரிபூர்ணாசியுடன் ஸ்ரீ ஆதிநாத மகரிஷியின் பரிபூர்ணாசியுடன் Guru Sakthi maiyam. குருவர் இல்லையேல் திருவர் இல்லை, தாரமும் குருவும் அவரவர் தலைவிதிப்படியே. இப்போ இந்த வாசி யோகத்தில் பற்றி நான் தெல்ல தெளிவாக நான் சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கவனிங்க. ஒரு ஞான குருவிடம் வாசியம் கற்க பன்னெண்டு வருடங்கள் ஆகும். இந்த பன்னெண்டு வருடங்கள் வாசியோ பயிற்சி கற்பதை இரண்டு பகுதிகளாக பிரித்து பயிற்சி நடத்தி கொண்டு வருகிறோம். வாசியோகத்தின் உண்மையான விளக்கம்: மனதினை மனதை தாக்கும் எண்ண அலைகளை முழுமையாக அடங்க செய்து வாசியோகமாகும். மனம் அடங்கிவிட்டால் மூக்கில் காற்று வரு வருவது வரும் வரும் சுவாசம் முழுமையாக நிற்கச் செய்கிறது. மனம் அடங்கிவிட்டால் மூக்கில் காற்று வராது. எண்ணங்கள் அடங்கிவிட்டது என்ற பொருளாகும். மனிதர் எண்ணங்கள் எல்லாம் இரத்தத்தில் பதிந்து கொண்டே இருக்கிறது. இரத்தத்தில் பந்த பதிந்த எண்ண அலைகள் உயிரினில் பதிந்து கொண்டே இருக்கிறது. மனிதன் ஆயுட்காலம் விதிக்கப்பட்டு தான் பிறக்கின்றோம். ஒரு உயிர் அணுவின் வேகம் எந்த அளவுக்கு வேகமாக கர்ப்பத்தில் இணைகிறதோ அந்த வேகத்தின் அளவைத்தான் ஆயுட்காலம் கணிக்கிறார்கள் ஜோதிடர்கள். இப்போ வயசு எண்பத்தி நாலு வயசுன்னு ஜாதகத்தை குறிச்சுதாங்க லைஃப் லாங் நம்முடைய ஜாதகம் கணிக்கும் பொழுது கடைசி ஆண்டு எண்பத்தி நாலு போடுறான்னு வச்சுங்களேன். அந்த குழந்தை ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மூச்சு இழுத்து விடணும். முப்பது நாளைக்கு ஆறு லட்சத்து நாற்பத்தெட்டாயிரம் மூச்சுக்கள், ஒரு வருஷத்துக்கு எழுபத்தி ஏழு லட்சம் எழுபத்தெட்டாயிரம் மூச்சுக்கள். அப்படியே எண்பத்தி நாலு வயசு போட்டோம்னா அறுபத்தஞ்சு கோடியே முப்பத்தி ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலு மூச்சுக்கள் என்று உள்ளேயே தீர்மானிக்கப்பட்டு தான் பிறக்கின்றோம். இந்த கருவானது இருபது வருஷம் அம்மா அப்பாவோட உணர்ச்சியில் தான் உருவாகிறது. இந்த கரு தொண்ணூத்தாறு தத்துவங்களாக இருந்து பதிஞ்சு உள்ளது என்று பதிஞ்சு மாமனர் கூறியுள்ளார். கரு பிண்டமாக உருவாகிறது. இந்த பிண்டத்திலிருந்து ஒரு சப்த நாடி உருவாகுது. அந்த பிறகு பிண்டம் குழந்தையாக முழு தேகமாக உருவாகிறது. சப்த நாடியிலிருந்து ஒரு நாடி மேல் நோக்கி செல்கிறது. அந்த நாடிக்கு நடுநாடி, சுழுமுனை நாடி என்ற பெயர் உண்டு. மற்ற நாடிகளெல்லாம் உடம்புல எல்லா பகுதிகளுக்கும் உள் சுவாசம் செய்து உள்ள இன்னராக போயிட்டுருக்கு. குழந்தை அம்மாவோட தொப்புள் கொடியிலேருந்து உள்ளே வந்து சப்த நாடி வாழியாக எல்லாத்துக்கும் உள் சுவாசம் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறது. குழந்தை முழு தேகமாக இருந்து தொப்புள் கொடி முதல் தலை உச்சி வரை சுவாசம் செய்து கொண்டு வாயிலும் மூக்கிலும் உடலை செஞ்சு கொண்டிருக்கு. இந்த மூச்சின் நீளம் பதினாறு அங்குலமாகும். இந்த மூச்சிற்கு ஊர்துவ கதி என்றும் தெய்வ மூச்சும் பேரும் வேறுண்டு. நம்ம உடம்பில் தலையில் எழுபத்தி நாலு முடிச்சிருக்கு. இங்கே முப்பத்தாயிரம், இடது முப்பத்தாயிரம், தொப்புள் கொடி எழுபத்தி ரெண்டாயிரம், பெண்கள் மேலே முப்பத்தி முப்பது முப்பத்தாயிரம், ரெண்டு கால் கட்டவரில் முப்பத்தாறாயிரம் முப்பத்தாயிரம் நரம்பு முடிச்சுக்கு உள் சுவாசம் இயக்கப்பட்டு குழந்தை வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. ஏழு சக்கரங்கள் தனித்தனி இயங்கி கொண்டிருக்கிறது. தலை களிமண்மாக இருக்குது. இதுதான் உள்ள நேச்சர். Right, okay. குழந்தை பிறந்து வெளியே தொப்புள் அறுக்கப்பட்டவுடன் அந்த தொப்புள் ரத்த ஸ்டெம் செல் செக் பண்ணி பார்த்தால் அதில் இருபது அம்மா அப்பாவுடைய ஜீன்ஸ் டிஎன்ஏ பதிவு இருக்கும் விஞ்ஞானம் கண்டுபிடிச்சி உள்ளது. தொப்புள் கடுப்பு முடிச்சு போட்டவொடனே இது ஒரு உள் சுவாசம் வாங்கி கொண்ட குழந்தை கட்டாதனால வலது காலை ஆ ஊ அப்படி இடது காலை கையை வலது காலை ஆ ஊ என்றும் இடது காலை ஆ ஊ என்றும் வெளி சுவாசம் இழுத்து வெளி மூச்சை பழக விட பழகுது. அப்போ உள்மூச்சு வந்தால் எல்லா நரம்பு போன சுவாசம் சாப்பாடு எல்லாமே இப்போ வெளிமூச்சு உள்ளே போக ஆரம்பிச்சிருச்சு. குழந்தை வாயில் மூக்கில் விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ குழந்தை வாயில் மூக்கில் விட பழக ஆரம்பிச்சிருச்சு. வலது கட்டு வளர்ந்து ஒரு நாடி தொப்புள்ள வந்து வளைஞ்சு வளைஞ்சு இடது மூக்கு வழியாக போகுது. இடது கட்டு வளர்ந்து நாடி தொப்புள்ள இணைந்து இதை பிணைந்து வலது மூக்கு வழியாக போகுது. வலது மூக்கு வழியாக வந்தால் சந்திரகலை, சூரிய சூரியகலை, இடது மூக்கு சந்திரகலை ஆச்சுங்களா. இதுதான் இப்போ நாம் தொப்புள் கொடியிலிருந்து புருவ மத்தியில் மூச்சு விடுறோம். உள்ளே விட்டது பதினாறு, இப்போ வெளியே விடுறது பன்னெண்டு. இதை தான் பன்னிரெண்டு ஆணைக்கு பகல் இரவில் பன்னிரெண்டு ஆணை பாகன் அறிந்திலன், பன்னிரெண்டு ஆணை பாகன் அறிந்த பின் பன்னிரெண்டு ஆணை பகல் இரவுல மூக்களை காத்து வராது அப்படின்றது திருமூலர் ஆச்சுங்களா. இந்த ரெண்டு பாம்பு படத்தை இப்படி சித்திருக்க இப்படி வகையில் தான் நம்ம கோயிலில் அந்த கல்லில் வந்து ரெண்டு பாம்பு படம் போட்டிருப்பாங்க. டாக்டர் இதை தங்களுடைய குறியீடாக வச்சுருப்பாங்க ஆச்சுங்களா. இப்போ நாம் உள்ள சுவாசம் அறுபத்தஞ்சு கோடியே முப்பத்தோரு லட்சம் எண்பத்தி நாலு மூச்சு என்று டெபாசிட் ஆகி அந்த டெபாசிட் இப்போ லாஸ் ஆகிட்டு தினந்தோறும் இருபத்தோராயிரத்தி ஆறு மூச்சு இழுத்தா தான் உயிர் வாழ முடியும். இது இல்லாமல் ஓடும் பொழுது, அழுகும் பொழுது, சிரிக்கும் பொழுது, கோவப்படும் பொழுது கடுமையான வேலையில் ஏழு சக்கரங்கள் இப்போ லாக் ஆகிறனால நம்ம சுவாச அளவு தினந்தோறும் குறைந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக மினிமம் இருபத்தெட்டாயிரம் மூச்சுகளோடு தினந்தோறும் நம்ம செத்து கொண்டிருக்கிறோம் ஆச்சுங்களா. தலை வெளி சுவாசம் செய்யறனால களிமண் மாதிரி இருந்தாலும் மண்டவோட மாறிடுச்சு. குழந்தை பிறந்து பிறந்து வெளியே வந்தவுடன் நான்கு வித எண்ண அலைகள் மூளையில் சூழ்ந்துருது. ஒன்று, இந்த ஜென்மத்தில் எதை அணுக பிறந்தோ எண்ண அலை மூளையில் சூழ்ந்துருது. ரீசன் அம்மா அப்பாவுடைய குணம், பரம்பரை அம்மா அப்பாவோட குணம், தற்சமய புத்தி அலைகள் மூளையில் சூழ்ந்துருது. இது இல்லாமல் பத்து வித எண்ண அலைகள் மூளையை இரண்டு முறை தாக்கி கொண்டே இருக்கும். ஒன்று, மனிதன் பல ஜென்ம மூளையை தாக்குது, குடும்ப சூழலின் மூளை தாக்குது, நவகிரக கதிர்வீச்சு எண்ணலை தாக்குது, நம்மை நாமின் தாழ்த்தும் எண்ணலை தாக்குது, தீய கதிர்வீச்சு மூளையை தாக்குது, குலதெய்வ வழிபட குறைய மூளை தாக்குது, சுற்றுப்புற சூழல் மூளையை தாக்குது, வீட்டின் மனைவி சாஸ்திர மூளையை தாக்குது, எந்த கரிய கரிய குணாசியல் மூளையை தாக்குது. நம்ம வழி நம்ம அம்மா அப்பா வழி, மனைவி மனைவியோட அம்மா அப்பா வழியில் சுகமாக அகால இறந்த ஆத்மா முறையாக சாந்திச்சா அந்த ஆத்மா எண்ணாலே மூளையை தாக்குது ஆச்சுங்களா. பொதுவாக ஒரு குழந்தை ஒரு ஜனக்குன்னா இருபது அம்மா அப்பாவுடைய உணர்ச்சி காம உணர்ச்சி தரிக்குது. இது இல்லாமல் மூளை நினைக்க நினைக்க பல எண்ணாலையும் மூளையை சூழ்ந்துக்கிட்டே இருக்குது. ஓகே, இப்போ கவனிங்க. உடம்பை விட்டு உயிர் பிரியும் பொழுது எண்ணம் இருந்தால் மறுஜன்மம் உண்டு. உடம்பை விட்டு உயிர் பிரியும் எண்ணம் அழிந்ததால் மறுஜன்மம் இல்லை, உறுதியாக பிறவால் நிலை அடையலாம். இந்த மேலே அதாவது இருபது அம்மா அப்பாவுடைய எண்ணலைகள், இது இல்லாமல் இந்த எண்ணலை ஏழு சக்கரங்கள் சே தேங்கி இருக்குது, இருதயம் தேங்கி இருக்குது, மூளையில் நாலு எண்ணம் தூங்கு சூழ்ந்துருக்கு, பத்து தாக்குது. நினைக்க நினைக்க எண்ணலைகள் மூளையில் நம்ம ஒருத்தர் பார்த்துருப்போம், அஞ்சு வருஷத்துக்கு பார்த்து எங்கேயோ பார்த்தோம் சொல்கிறோமோ இல்லையா, அந்த எண்ணெய் பதிவு இருக்குது. இத்தனை எண்ணெய் பதிவுகளை ரிலீஸ் பண்ண, அதை தான் வாசி ரிலீஸ் பண்ணணும், அப்போ தான் வாசி எந்திரிக்கும். அத்தனை எண்ணலைகளை வெளியே அனுப்பக்கூடிய ஒரே ஒரு சக்தி சரஸ்வதி முதிரை எழு சரஸ்வதி முதிரை எழுப்பக்கூடும் பிண்டனா மட்டுமே உண்டு. நம்ம உடம்பில் உயிர் என்பது இடத்துல இருக்குது, அங்கே தான் ஆத்மா இருக்குது. அந்த ஆத்மா ஆதி பகவான் இருந்து ஒரு துகளாக வந்து புல்லாய் பூடாய் புழுவாய் மரம் பதினாலு பேரும் மணிக்கு எடுத்துக்காரு. எத்தனையோ பிறப்பு இப்போ தான் மணியை பிறப்பு எடுத்துள்ளோம். இப்போது ஞானகுரு கிடைக்கலன்னா இந்த உயிர் ஒம்பது ஓட்ட வழியே வெளியே சென்றுடும். அதாவது இந்த ஆத்மா எப்போ வேலை செய்யுமா, எப்பொழுது மூக்கின் இரு துவாரம் வழியாக காற்று முழுமையாக தொப்புள்ள அடங்குகிறதோ அப்பொழுது மட்டும் ஆத்மா வேலை செய்யும். அப்போ தான் சுழுமுனை நாடி எந்திரிக்கும். இதான் அகத்தியர் பூரணமே தெய்வம் ஐயா என்று கூறியுள்ளார். அகத்தியர் பூரணத்தை அறிந்தால் தெய்வத்தை அறிந்தால் கூறுகிறார். அப்போ ரெண்டு மூக்கில் ஒரு காற்று சுவாசம் தொப்புல நிற்கணும், அப்போ தான் ஆத்மா வேலை செய்யும், தெய்வத்தை அறியலாம்னு சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம மூச்சை மேலே இருக்கிறோம்ல, நம்ம உடம்பில் பரமாத்மா ஒருத்தர் உள்ளார், நம்ம உடம்புல பரமாத்மா ஒருத்தர் உள்ளார். இந்த ஜீவாத்மா பரமாத்மாவை இணைக்கும் பயிற்சி தான் அந்த சுழுநாடி பயிற்சி தான் வாசி யோகம் ஆகும். இதான் வள்ளலார் என்ன சொல்கிறாருன்னா, சுழுமுனை நாடி பயிற்சி தான் ஆத்மாவை இறைவனோடு கலக்க செய்யும், வேலை செய்யும். இப்போ சுழுமுனை நாடி வேற, ஆத்மா வேற, இறைவன் வேற அப்படிங்களா? அது சிற்சபை பொற்சபைன்னு சொல்கிறாரு. சிற்சபையை சுத்தம் பண்ணால் பொற்சபை போக முடியும். சிற்சபை ஒரு பக்கம் இருக்குது, பொற்சபை ஒரு பக்கம் இருக்குது, ஆச்சுங்களா? உயிரானது உடம்பு விட்டு பிரியும் பொழுது ஒன்பது துவாரம் வழியாக சென்றுவிடும். அப்படி இறந்துட்டாங்க ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கண்ணு அப்படியே சுற்றும், கண்ணை மூடுவாங்க அப்படிம்பாங்க, ம் அப்படிம்பாங்க, ஆ அப்படி ஒம்பது ஓட்ட வழியாக போகும். நல்ல சத்தவங்க கண் அப்படியே ஒம்பது ஓட்ட வழியாக போகும். அப்படி போகிறவங்க தொட்டு பார்த்தா பாடி ஜில்னஸ் ஆயிரும். கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அப்படியே அழுக ஆரம்பிச்சிடும். இப்போது அதான் சொல்கிறார் மாணிக்க வாசகர், சுழியாய முனை கண்டபின் உற்றார் உறவு அற்றாய். அப்போ சுழுமுனை திறந்தவங்களுக்கு எல்லாரும் சுழுமுனை இங்கே இருக்கிற சுழுமுனை அங்கே இல்லை, உறுதியாக இல்லை. அப்போ சுழுமுனை சுழியாய முனை கண்டபின் உற்றார் உறவு அற்றாய். செத்ததுக்கு உயிர் உடம்பு விட்டு பிரியும் பொழுது என்ன ஆசையாக அதாவது அடுத்த பிறப்பு கடைசி நேரத்தில். ஆனால் பொதுவாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்று பொண்ணு வம்சத்தில் பிறக்கணும், அது உற்றார். இல்லைன்னா பையன் வம்சம் உறவு. அதான் சுழியாயி முனைக்கண்டபின் உற்றார் உறவு அற்றாய். நீ சுழுமுனை எந்த வம்சத்தில் பிறக்க மாட்டேன்னு எழுதியிருக்கார். அடுத்தது சுலபம் திறந்தவர்கள் எந்த பிறக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஞானகுரு பரிபாஷை சொன்னால மட்டுமே மூக்கில் இரு துவாரம் வழியாக ஓடும் சுவாசம் முழுமையாக நிற்கும். சுழுமு நாடி திறக்கும். சுழுமு நாடி திறந்த பிறகு சுவாசத்தை மேலே ஏற்றினால் கபால வேலு செல்லும், பதினாலு மூச்சால் செல்லும். அப்படி அப்படி செய்தால் இந்த ஜீவாத்மா உயிரானது பரமாத்மா கலந்துவிடும். அது சகஜ சமாதி ஆகும். அப்படி இறந்துட்டாங்க. ராகவேந்திர சாமி என்ன பண்ணார்? உத்தராட்ச கொடி ஓட்டிகிட்டே இருந்தார். எப்போ நிப்பாட்டணும் அப்போ உயிர் பிரிச்சு நினைக்கிறேன். இப்போ நம்ம பயிற்சியில் கதி ஏற்றணும், உயிர் பிரிச்சுன்னு அர்த்தம். இது சகஜ சமாதி. இது செய்யலைனாலும் இப்படி போயிடும். இது சகஜ சமாதி. இந்த உடம்பை பஞ்சபூத தத்துவத்தில் நம்ம காயகல்பம் பண்ணிட்டோம்னா நம்ம சமாதியான பிறகு சகஜ இருக்கிறது உடம்பு மண்ணில் போட்டு புதைச்சாலும் அஞ்சு வருஷம் எடுத்து பார்த்தாலும் அழுகாமல் இருக்கும். இது நிர்விகல்ப சமாதி. உலகில் அனைத்து மக்களும் சகஜ சமாதி ஆகலாம். நிர்விகல்ப சமாதி நிச்சயமாக உறுதியாக ஆகலாம். ரைட். இந்த ஆதி பவன் எங்கே இருக்காருன்னா பரணத்தில் இருக்காரு. நம்ம உடம்புல உயிர் எங்கே இருக்குது, அங்கே ஆத்மா இருக்குது. இந்த ஆத்மாவை ஏ ஒன்பதாம் ஆண்டத்தில் பரணத்துக்குடைய இறைவனை போகும் பயிற்சி தான் ஆதிப பயிற்சி வாசி யோகத்தில் சொல்லித்தரோம். அடுத்தது காஸ்மிக் ரேஸ். கவனிங்க, காஸ்மிக் ரேஸ் என்பது பூமியில் இருபத்தி நாலு வந்து கொண்டே இருக்கிறது. அது மனிதருக்கு முழுமையாக கிடைப்பது. ஏன்னா பல சிந்தனை எத் என்னால் சூழ்ந்து கேட்கணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ நாம் நம்ம கா நம்ம சுழுமு நாடி திறந்துட்டோம்னா, பின்னாடி இணைச்சிட்டோம்னா காஸ்மிக் ரேஸ் எப்பொழுதுமே இருபத்தி நாலு மணி நேரம் ஊம் அவ்வளோதாங்க. மூணே வினாடிகளில் த்ரீ ஹவர்ஸ்க்கு பிரபஞ்ச சக்தியை கொடுக்கும், பவர் கொடுக்கும். அது எங்கேயுமே கிடையாது உலகத்தில். மூணே வினாடிகளில் ஊம் அவ்வளோதாங்க, ஃப்ரெஷ் ஆகிடுவோம். மூணு மணி நேரத்துக்கு நமக்கு பாடி ஏன் ஆக்சிஜன் கொடுத்துரும் ஆச்சுங்களா. இப்போ இது இல்லாமல் ஓம் சொன்னால் ஸ்ரீசக்கரம் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் ஸ்ரீசக்கரம் என்பது ஓம் சொன்னால் வருது, விஞ்ஞானம் கண்டுபிடிச்சிருக்கு. அது ஸ்ரீசக்கரம்னா முப்பத்தி முக்கோடி தெய்வங்களுக்கு ஐம்பத்தோரு அதி தேவதைகள். இந்த ஸ்ரீசக்கர ஒளியை நாம் பயன்படுத்த பயன்படுத்த உலக வாழ்க்கை தேவையாக கிடைக்க வைக்கிறது. அடுத்தது பாருங்கள், இந்த பிரமிடு பாக்ஸ் செஞ்சு வீட்டில் வைப்பாங்க, தியானம் பண்ண தலையில் வச்சுக்குவாங்க, தேவையே இல்லை. ஒரு ரெண்டு வீட்டில் பார்த்தா மெட்ராஸில் பிரமிடு வீடு கட்டி உள்ளே படுத்திருக்காங்க, தேவையில்லை. நம்ம உடம்பு பிரமிடு ஆகும். நாம் குழந்தையாக இருந்தபோது நடு நாடி வழியாக பிரபஞ்ச சக்தி வாஞ்சி வாழ்ந்து கொண்டு இருந்தோம். அம்மாவை சுற்று வருது, பிரபஞ்சம் வந்துட்டு இருக்கு. அந்த நாடி கட் பண்ணி கட் ஆயிடுச்சு. இப்போ அந்த நாடியை ஓப்பன் பண்ணிட்டு சரஸ்வதி முத்திரை போல இருக்கக்கூடிய பிண்டானதாக இருக்குது பார்த்தீங்களா, அதை தினந்தோறும் பயன்படுத்தினால் எப்போ வேணாலும் சரி பயன்படுத்த பயன்படுத்த இந்த உடம்பு பிரமிடு போல் ஆயிடுது. செல்கள், ரத்தங்கள், ஜீவ அணுக்கள், நரம்புகள் அப்படி என் எப்போ செய்ய ஆரம்பிக்கிறோமோ செய்ய செய்ய இந்த உணவு இதுக்கு மேலே எப்படி டென்சிட்டி இருக்கோ அதே டென்சிட்டி இருக்கலாம். உடம்பு சுருக்க விழுகாது, உடம்பு அப்படியே கூடு வயசாக இப்படி கூணாக போகிறாங்க அது வராது. எப்பொழுதும் பிரமிட்டில் ஒரு பொருள் எப்படி வச்சோமோ அதே போல் நம்ம உடம்பு பிரமிடு இருக்குது. அந்த நாடியை ஓப்பன் பண்ணிட்டோம் எப்பொழுதும் பிரபஞ்ச சக்தி பிரமிடு மாதிரி இருந்து கொண்டே இருக்கும். சரி, மிக முக்கிய குறிப்பு, ஒரு கோயிலில் கருவறையிலும் சித்தர ஜீவ சமாதியிலும் தீட்டா டெல்டா பிரெயின் வேவ்ஸும் கண்டுபிடிச்சி போட்டிருக்காங்க.
அந்த வாசிய பயிற்சி நம்ம தீட்டால் டெல் கொண்டு வருது. அதனால தான் மனிதனும் தெய்வமாகலாம், நாம் நாமும் தெய்வமாகலாம், சித்தராகலாம், யோகியாகலாம் என்ற நிலைக்கு நம்முடைய வாசிய பயிற்சி ரெண்டாம் நிலை பயிற்சி கொண்டு போகுது. இந்த வாசிய பயிற்சி முதல் பயிற்சி ஆல்ஃபா மைண்டு. இது செய்யலாம் என்ன பெனிஃபிட்னா, பிரபஞ்ச கை கிடச்சதுன்னா உள்ளங்கை கொதிக்கும். ஏழு சக்கரங்கள் தனித்தனிங்கிறனால உங்கள் பாடி மூணுலேருந்து அஞ்சு கிலோ வெயிட் குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்தது நாம் என்ன காரியம் நடக்கணுமோ அதை நம்ம நினச்சி நினைக்கும் பொழுது புற சத்தம் கேட்காது. அடுத்தது ஃபேன் ஓடினா கூட ஃபேன் சத்தம் கேட்க ஸ்பரிசம் படாது. மூக்குள் வரி சுவாசம் உட்காரும்போது நூறு செக் பண்ணால் இருபதாக ஓடும். ரெண்டாவது நிலை பயிற்சிங்கிறது தீட்டால் டெல்டா பிரான் வேஸ் ஆகும். இந்த நிலையில் மூக்கில் வர காற்று முழுமையாக நிற்கும். மேலே ஏற்றினா கபால வரலும் போகும். எப்பப்போ நம்ம எழுப்புறோமோ சொன்னால் மூக்கில் காற்று வராது. நமக்கும் இந்த ஜீவாத்மா பரமாத்மா நேரு தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது. நம்ம ஜீவாத்மா இறைவாத்மா பயணம் வந்து ஆதிபோவனுடைய சென்று இந்த மனித பிறப்பு இறைவன் அடைவதாகும். அதை செய்ய வைக்கிறது நம்முடைய வாசிய பயிற்சி. அது கவனி. மிக முக்கிய குறிப்பு, அண்டத்துள்ள பிரபஞ்ச சக்தியே பூமியில் அனைத்து உயிர்களையும் கோள்கள் காத்து கொண்டிருக்கிறது. அந்த பிரபஞ்ச சக்தி ஒரு நாதத்தையும் கொண்டிருக்கிறது. அதுக்கு பேர் அண்ணநாதன் பேர். ஓம் ஆமேன் அல்லாஹ். ஓம்னா இந்துக்கள், ஆமேனா கிறிஸ்டின் இஸ்லாம் சமுதாயம் கிறிஸ்துவர், அல்லாஹுனா முஸ்லீம் சமுதாயம் ஏன் கொண்டிருக்கிறது. அதுக்கு பேர் அண்டநாதன் பேர். மனித உடம்பிலிருந்து ஒரு இடத்துல இருக்கக்கூடிய பிண்டநாதன் பேர். இந்த அண்டநாதத்தையும் ஓம் ஆமேன் அல்லாஹு அப்படி இழுக்கிறோம்ல, அந்த பிண்டநாதத்தையும் அண்டாந்தையும் இணைக்கும் பாலம் தான் நாதம். அதை சொல்லிக் நான் குருக்கு பேர் தான் குருநாதன் என்று அழைக்கப்படும். குருனா அறியாமை, ரூணா வெளிச்சம். இந்த நாதம் தான் நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் கனெக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒளி தான். யார் சொல்லித்தர அவர் தான் குருநாதர். ஆச்சுங்களா? இந்த வாச்சிய பயிற்சியில் நாம் நம்ம சொல்லக்கூடிய ஓங்காரது என்ன பெனிஃபிட்னா, வாழ்நாள் முழுவதும் வாகன விபத்துகள் அகாலம் தடுக்கிறது, குடும்பத்தை அணு ஒற்றுமை ஏற்படுத்துது, தினசரி செல் அழிவை தடுக்குது, லோ பிரஷர் ஹை பிரஷர் வராமல் தடுக்குது, ஆழ்ந்த உறக்கத்தை ஏற்படுது, மனிதன் மனிதனாக வாழ செய்யுது. இந்த ஓம் என்ற ஒளியை பஞ்சு சித்தி விட்டால் உடம்பு செல் தடுக்குது, பஞ்சபூத இயற்கை அழிவுகள் வராமல் தடுக்குது. எந்த கோயில் போனாலும் அந்த சாமி உடனே அனுகிரகம் செய்வாங்க. அடுத்தது ஓம் இப்படி எவர் ஒரு ஒரு முறை மௌனமாக சொன்னால் மூன்று மணி நேரம் யமன் வருவதை தடுக்கிறது. விதிக்கப்பட்ட விதியை மாற்றக்கூடிய ஒரே சக்தி இந்த வாசிக்கக்கூடிய ஓங்காரத்தில் இருக்குது. உறுதி உறுதி உறுதி. அடுத்தது ஆறு வருஷம் ஆறு காலம் ஒன்பது ஓம் சொன்னால் பரம்பரை வம்ச அழுக்குகளை டிஎன்ஏ பதவியை சுத்தம் செய்ய வைக்கிறது. அடுத்தது நவகிராம் ஏற்படும் பாதிப்புகளை இருந்த இடத்தை ச சரி பண்ண வைக்கிறது, பலப்படுத்துவது பல மடங்கு. அடுத்தது பிறக்கும் போது ரத்தத்தில் கலந்த அனைத்து தோஷங்களை அழிக்க செய்ய வைக்கிறது. மந்தங்களை ஒருமை சொன்னால் உடனே வேலை செய்ய வைக்கிறது. தீய சக்தியை நமக்கும் குடும்பத்துக்கு வராமல் தடுக்க வைக்கிறது. இது இல்லாமல் நம்ம வீட்டில் இறந்தவங்க இருந்தாங்கன்னா இருபத்தோரு ஓம் சொன்னால் ஆத்மாவை சாந்தி பண்ண வைக்குது. இந்த ஓம் என்ற மந்திரத்தை பஞ்சபதி சொன்னால் உடம்பு காயகல்ப மாறு படிக்குது வைக்கிது. மாணவர்கள் ஓம் சொல்லி போர்டை கவனிச்சா ஆசிரியர் பாடம் மெமரி ஆகுது. படிக்கும்போது ஓம் படித்தா உடனே மனப்பாடம் ஆகுது. ஓம் சொன்னால் ஆன்சர் தெளிவாக எழுதலாம்.
இது நம்ம சொல்லக்கூடிய ஓங்காரத்தினால மெய்ஞானம் மகான்கள் சொல்லியது. வள்ளலார் நல்ல மருந்தாம் இம்மருந்து நாதம் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து ராமர் ஜடப்பொருளை பார்த்து ஓம் சொன்னாலும் ஜடப்பொருள் வந்த பொருளான்னு சொல்கிறாரு. ராம லட்சுமண அகத்தியர் போர்க்களத்தில் ஆதி இதரமத்தையும் இந்த ஓம் மந்திரத்தை சொல்கிறாரு. அது மாதிரி அதனால் வந்து லட்சுமணன் நோக்கி இந்திரஜித பசுபாஸ்திரம், யமாஸ்திரம், பிரம்மாஸ்திரம் எல்லா அஸ்திரம் திரும்பி போயிடுச்சு. அதே மாதிரி ராமன் நோக்கி பசுபாஸ்திரம் ராவணன் விட்றான், அதுவும் திரும்பி போயிடுச்சு. அதனால் தீய சக்தி நமக்கு எக்காலத்தில் வராது. இது இல்லாமல் மந்திரத்தில் ஏழு கோடி மந்திரம் இருக்குது. ஏழு ஓம் சொல்லி தான் ஆரம்பிக்குது. பகவத்கீதையில் ஒன்பதாம் அத்தியாயத்தில் தொண்ணூற்றி ஏழாவது பக்கத்தில் பாருங்கள், தமிழ் உரையில் ஓம் என்ற மந்திரத்தை சொல்ல பாவம் செய்ய செய்யக்கூடிய வகையில் செஞ்ச பாவங்கள் போகுது. தொண்ணூற்றி எட்டாவது பக்கத்தில் ஓம் என்ற வகையில் சொல்லும் பொழுது நான் என்ன சொல்கிறாங்கன்னா, உச்சரிப்பதால் எத்தனை ஜென்மமோ பத்தமோ அத்தனை ஜென்ம பதிவுகள் ரத்தத்தை பதிவு ரத்த பதிவு அழிக்க செய்வீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பகவத்கீதையில் ஓம் என்ற ஒளி உச்சத்தை கொண்டு உடல் உயிர் பிரியும் பொழுது எல்லாவற்றையும் மேலான கதியான்னு சொல்லியிருக்காரு. கதோ உபநிதம் என்ன சொல்லியிருக்குன்னா, கடலில் செல்ல கப்பலில் துடுப்பு இருந்தால் போக முடியும், அதுபோல் மனித வாழ்க்கைக்கு முன்னேற ஓம் என்ற உதவுன்னு சொல்லியிருக்காங்க. கதோபநிதம் ஓம் என்ற ஒளி தியானிப்பவர் தாம் விரும்பியத அனைத்தையும் நிறைவுற அடைகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது விஞ்ஞானம். இப்போ விஞ்ஞானம் என்ன சொல்லுது அப்படின்னா, நல்லா கவனிங்க. ஓம் என்ற மந்திரம் சொல்ல இப்போ விஞ்ஞானம். அடுத்தது நாசா ஆராய்ச்சி மையம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஓம் என்ற சவுண்டை இருபத்தி நாலு சூரியனும் கண்டுபிடிச்சி போட்டிருக்காங்க. இதை தினத்தந்தி நாளிதழில் ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி தினத்தந்தி பேப்பரில் மகாசக்தி மகா தியான யோகா சக்தி என்றில் நீங்கள் ஓம் என்ற பயிற்சி ஆல்ஃபாவுக்கு போயிடுவீங்க. அந்த ஆல்ஃபாவுக்கு போயிட்டு திருப்பி நீங்கள் சொல்ல சொல்ல தீட்டா டெல்டாவுக்கு நம்ம கொண்டு போ நம்மளை கொண்டு போகுது. இந்த நிலையில் மனித உடல் தன் ரிப்பேர் தானே புதுப்பிக்கணும், மனக்காய்ச்சல் வியாதியை தானாக குணமாக கண்டுபிடிச்சி போட்டிருக்காங்க. டெல்லியில் ஹெல்த் கேர் மருத்துவ அமெரிக்கா விஸ்கான்சின் பல்கலைக்கழகமும் டெலஸ் என்பவர் மியாமி பல்கலைக்கழகமும் எல்லாம் சேர்ந்து சிப்னா காலேஜ் இவங்கெல்லாம் சேர்ந்து பலதரப்பட்ட மக்கள், வீட்டு வேலை பார்ப்பவர்கள், கடை வேலை பார்ப்பவர்கள், டென்ஷன் வேலை பார்ப்பவர்கள், காலேஜில் படிக்கிறவங்களுக்கும் கடை எல்லாத்துக்கும் ஒரு பத்து தரப்பட்ட எல்லாத்துக்கும் ஓம் சொல்லி மந்திரத்தை சொல்லி ஆறு மாதம் ஆராய்ச்சி என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, இருதயத்தோடு சீராகும், சமமாகும், எதன் வீடும் சேர்க்கணும் என்றும், மன அழுத்தம் மனச்சொல் வேலை காலை எழுந்தவுடன் ஓம் என்ற பயிற்சி பண்ணியிருந்தால் அன்று முழுவதும் பணியை சிறப்பாகும் என்றும், அடுத்து ஓம் என்று சொல்வது நல்ல ஆழ்ந்த உறவு தரணும், நல்லா டீப் ஸ்லீப்பிங் வருது, எந்த வச்சாலும் ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கான்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் கொல்கத்தா நடத்தில் அறிவியல் மாநாட்டில் அடமாஸ் பள்ளியை சேர்ந்த அனுவேஷ் என்ற பெண் ஓம் என்ற ஒளியை உச்சரிக்க காதில் கேட்க சொன்ன கேட்டதை சொல் காதில் மட்டும் கேட்கலான்னு சொல்லியிருக்காங்க. கேட்டதுனால இந்த காதில் ஓம் சொன்ன கேட்டதுனால ரத்தத்தில் ஆக்சிஜன் அளவு அதிகரிக்கும் என்றும் கார்பன் டை ஆக்சைடு அளவு குறையும் என்றும் கண்டறிந்தனர். அப்போ நீங்கள் ஓம் சொல்லுங்க நல்லா சொல்ல சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த ஓம் என்ற உச்சரிக்க உச்சரிக்க நரம்பு மண்டல அதிர்வு ஏற்படுத்தி உடம்புக்கு தேவையான ஹார்பூஸ் என்றும் நரம்புகளையும் இரத்த தாளங்களையும் ரத்த சீர் என்றும் விரத்தி மனப்பனும் சோம்பலையும் முழுமையாக நீக்கன்னு கண்டுபிடிச்சி போட்டிருக்காங்க. அடுத்து அமெரிக்காவில் நியூயார்க் சேர்ந்த டெட் பெட்ரஸ் என்பவர் ஓம் என்ற ம மந்திர உச்சரித்து கொண்டு மானிடரில் வச்சு ஈஸி வச்சு மானிடர் பார்க்குறாங்க. அப்படி சொல்லும் பொழுது நரம்புகள் முழு நரம்புகள் புத்துணர்வு வேண்டும், படிப்பில் பின்தங்கிய மாணவர்கள் நல்ல மாணவர்களை கண்டுபிடிச்சி போட்டிருக்காங்க. அதுதான் வள்ளலார் நாசியால் சுவாத்த பெருமாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐயா இயேசு என்ன சொல்லியிருக்காரு? மூக்கில் மூச்சுடன் மூக்கில் மூச்சுடன் இருக்காரு. குரானில் நான் இஸ்லாமிய என்று சொன்னால் மூக்கில் காத்து வர்றாங்க எல்லாம். அப்போ மூக்கில் காற்று வர்றாங்களா சிந்தனை உள்ளவர்கள், மூக்கில் காற்று இல்லாதவர்கள் இறைத்துறம் என்று பொருளாகும். ஓகேங்களா? அடுத்தது இதுதான் நம்ம வாசியம் சொல்லக்கூடிய நம்ம சொல்லித்தரோம். அதில் ரெண்டு நிலை இருக்குது. அவசியம் மனிதர்கள் கடைபெற்று சகல சௌபாக்கியற்று பிறவான அடையலாம். அதாவது ஜனனம் பூர்வ ஜன்மானாம், அவரவர் செய்த பாவப்படிந்தவர் இந்த ஜென்மமும் விதிக்கப்பட்டிருக்கு. அதை மாற்ற முடியும் என்பது என்னுடைய குரு சொல்கிற வித்தை. அதில் ஒன்று வாசி யோகம், இன்னொன்று தெய்வ வழிபாடு. அந்த தெய்வ வழிபாடில் மனிதா பிறந்த அனைவரும் ஏழு வகையில் பாதிக்கப்படுறோம். ஒன்று குலதெய்வ வழிபாடு முறையாக செய்யாதனால, ரெண்டு பூர்வ ஜென்ம கர்ம வினையினால், மூணு நவகிரகத்தினால, தீய சக்தி, உடல் நோய், வாஸ்து சாஸ்திரம், இறந்தாப்பும் முறையாக சாந்தி செய்யாதனால இந்த ஏழு பாதிப்பை நாற்பத்தெல்லாம் சரி பண்ணி வராமல் தடுத்துங்க லைஃப் லாங். அதுக்கப்புறம் தினசரி ப கவசம் வந்து டெய்லி படிங்க, மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க, வசியம் வந்து பிரயோகம் பண்ணிக்கங்க. குழந்தைய படிப்புக்கு சூப்பர் கான்செப்ட் பிரெயின் பவர் சொல்லித்தரோம். இது மூணு தான் Guru Sakthi மையத்தை சொல்லித்தரோம். இது குடும்பத்தில் உங்கள் வீட்டினாலும் நேரில் சொல்லித்தரோம். நடத்துகிற இடத்துக்கு வந்தாலும் வரலாம், கரூர் எங்கள் சென்டருக்கு வரலாம். வந்தீங்கன்னா நீங்களும் உங்கள் குடும்பத்தில் வரக்கூடிய சந்தல் அனைவரும் வாழ்நாள் முழுவதும் நோயற்ற வாழ்வுடன் சகல சௌபாக்கியமற்று உறுதியாக பிறவாழ்நிலை அடையலாம் என்பதை ஆண்டவன் சாட்சியாக குரு சாட்சியாக கூறிக்கொள்கிறேன். சகல சௌபாக்கியம் பெறுக. Guru Sakthi maiyam எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது.